ரொம்ப மரியாதையாக உங்கள் வாழ்க்கை மாறும். அவங்க கைக்கு பணம் வருது, உடம்பு மனசும் அருமையா இருக்குது, ஃபிட்டா இருக்குது, அறிவு ஒரு மூன்று மடங்கு நான்கு மடங்கு கூட தெளிவா இருக்கு வாய்ப்பு இருக்கு, வெற்றி கிடைக்குது, தொட்டதெல்லாம் துலங்குது, நீண்ட கால தடைகள் விலகுது, பெரியவங்க ஆசீர்வாதம் இருக்கு. பியூட்டிஃபுல்லான முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களை அறிவு ரீதியாக ஜெயிக்க வைக்குது. அப்போ நீங்க நல்லா பிளான் பண்ணி அடிக்கணும். உங்கள் கோலை நோக்கி பயணம் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ மீனராசிக்கான வீடியோ. நான் மீனராசி உத்தட்ட நட்சத்திரம். நம்ம மீனராசிக்கு அதிபதி குரு கடகராசிக்கு போறாரு பதினெட்டு அக்டோபர்ல. ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் கடகராசியில நேர்கதியில் இருக்கார் நவம்பர் பதினொன்று வரைக்கும். நவம்பர் பதினொன்னுல வக்கரம் அடைகிறார். அங்க ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் மறுபடி தொடர்ந்து இருக்காரு டிசம்பர் ஆறு வரைக்கும். அப்ப நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசியில இருந்து மீனராசியில புரோட்ட நான்காவது பாசாரத்துல இருந்து மீனராசியை பார்க்கிறார். அதன் பிறகு மறுபடி தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் மூன்று ரெண்டு ஒன்று அப்படிங்கிற சாரத்துல அப்படியே நான்காம் வீட்டுல குரு வக்கரமா இருக்கார். மொத்தமா நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசியில, தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் நம்மளுக்கு வந்து மிதுன் ராசியில, நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் எப்படி இருக்கிறாரு, என்ன பண்றாரு மீனராசிங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. அப்படியே இந்த நூத்தி நாற்பத்தி மூணு நாட்களுக்கு நம்ம மொத்தமா பலனை நம்ம சொல்றோம். இது ஒரு மூணு பாட்டா நாலு பாட்டா பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். எப்படின்னா, புனர்பூசம் நான்காவது பாசாரத்துல கடகராசியில் குரு இருக்காருன்னா வர்க்கோத்தம யோகத்துல ஐந்தாம் வீட்டில் குரு எக்ஸ்ட்ராடனரி நாற்பத்தி ஒன்பது நாட்கள். அப்போ அது ஒரு பாட்டை நம்ம எடுத்துட்டு போயிடும். அதன் பிறகு சிக்ஸ்த் டிசம்பர்ல வக்கரத்தில் திரும்ப வர்றார் நாலாம் வீட்டில். அப்போ வர்க்கோத்தம யோகத்திலே இருக்காரு, மிதுனத்திலே சேர்ந்து. அதான் ராசி சார்ட்லையும் மிதுனத்துல, நவாம்சா சார்ட்லையும் மிதுனத்துல. முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் ரெண்டுமே கடகத்துல, ராசி சார்ட்லையும் நவாம்சா சார்ட்லையும். இப்போ வந்து அந்த ஆறு டிசம்பர் டு நாலு ஜனவரி நாலாம் வீட்டில் உங்களுக்கு வர்க்கோத்தம யோகம். அதன் பிறகு இரு நாலு ஜனவரி டு முப்பத்தொன்று ஜனவரி ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் இப்போ புனர்பூசம் ரெண்டாவது பாசாரத்துக்கு வரும்போது நவாம்சத்தில் குரு மூன்றாம் வீட்டில். இப்போ இந்த ரெண்டு காலம், அதாவது ஆறு டிசம்பர் டு முப்பத்தொன்று ஜனவரி அந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் ஸ்லோன் ஸ்டடிங்கிற மாதிரி தெரியுது. திரும்ப மேசராசிக்கு நவாம்சத்தில் வந்து முப்பத்தொன்று ஜனவரிக்கு வந்து முப்பத்தொன்று பதினொன்று மார்ச் வரைக்கும் முப்பத்தி ஒன்பது நாட்கள் மறுபடியும் உங்களுக்கு மேசராசியில் ரெண்டாம் வீட்டில் குரு, கடகராசி சாரி மிதுன ராசியில் நான்காம் வீட்டில் குரு வக்கரம். ஸோ இந்த மாதிரி நான் மூன்று பலனை பிரிச்சு தரேன். இப்போ நான் முதல் பலனுக்கு வர்றேன். கடகராசியில் குரு என்ன பண்ண போறார்? வக்கரம் வக்கரம் இல்லாமல் எதா எதா இருந்தாலும் சரிங்க, அந்த நாற்பத்தி ஒன்பது நாள் ராயல் இன் our life. அப்போது உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக கண்ட்ரோலுக்கு வந்துடும். இப்போ மீனராசிக்கு கொஞ்சம் உடம்புக்கு மனதுக்கும் கொஞ்சம் கஷ்டம். காரணம் ஜென்மச்சனி, சனி வக்கரமாக இருக்கிறது ஒன்று. அடுத்தது கேது பார்வை நம்மளை வந்து ஜென்மச்சனிலேருந்து கொஞ்சம் வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுது. ஸ்டில் ஜென்மச்சனி ஏதோ ஒரு வகையில் ஜிக்ஜாக் பண்ணிட்டு இருப்பார். அடிக்கடி இடம் மாறிங்கனாலோ அதிகமாக அலைஞ்சிங்கனாலோ அந்த அலைச்சலோடு போயிடும். இல்லை உடம்பையும் மனசையும் அது அலைய செய்யுது. ஆனால் குரு பார்வை வாங்குற பொழுது இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் உடம்பு மனசும் அருமையாக இருக்குது, ஃபிட்டாக இருக்குது, அறிவு ஒரு மூன்று மடங்கு நான்கு மடங்கு கூட தெளிவாக இருக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய மனதை எவ்வளோ நல்லா வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ எளிதாக தெளிவு பண்ணலாம். நீங்கள் என்னோட வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பாருங்கள், நிறைய ஐடியாக்கள் கொடுத்துருப்பேன் மனதை தெளிவுபடுத்துறதுன்னு எப்படி. ஸோ மனது தெளிவாகுது மீனராசிக்கு. அந்த குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை எந்த ஒரு குறையுமே இல்லை. எல்லாத்தோட மிகச்சிறந்ததுன்னு கேட்டாங்க, ரொம்ப மரியாதையாக உங்கள் வாழ்க்கை மாறும். பதினெட்டு அக்டோபர்லேருந்து உங்களுக்கு ஆறு டிசம்பருக்குள்ளார அந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் மீனராசிக்கு அவங்க இழந்த மரியாதை மீண்டெடுக்கிறாங்க. அவங்க கைக்கு பணம் வருது, அதிகமான லாபம் வருது, வெற்றி கிடைக்குது, தொட்டதெல்லாம் துலங்குது, நீண்ட கால தடைகள் விலகுது, கடவுள் ஆசீர்வாதம் மீனராசிக்கு இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய திறமையும் அறிவும் ஜெயிக்கும். காரணம், ஐந்தாம் பார்வையா குரு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பான். அப்பா வழியாக இருந்த சங்கடங்கள் விலகுது, கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்குது, பெரியவங்களுடைய தொடர்பு கிடைக்குது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம், தடை செய்யப்பட்ட விஷயங்கள் சரியாயிருது, சொத்து பிரச்சனைகள் கண்ட்ரோலுக்குள்ள வரலாம். ஏன்னா குரு இந்த செவ்வாய் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதினெட்டு அக்டோபர் காலகட்டத்தில் வந்து டிசம்பர் ஆறில் ஒன்பதாம் வீட்டில் வந்து செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அந்த செவ்வாயை குரு வந்து ஐந்தாம் வீட்டிலேருந்து பார்க்குறாரு. குருமங்கள யோகம், அதை ராசியாதிபதியும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் எக்ஸலண்ட்டாக இருக்கிறாங்க நவம்பர் மாதத்தில். அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சம்ஹவ் எக்ஸலண்ட்டான அந்த அறிவு, திறமை, பூமி, கட்டிடம், நீண்ட கால கஷ்டங்கள் விலகிறது, ரிலீஃபு, சொத்து வாங்குறது, மனைவியோட அருமையாக இருக்கிறது, குழந்தைகளோட அருமையாக இருக்கிறது, நண்பர்களோட அருமையாக இருக்க சொல்லி இந்த முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் it's a gifted period to மீனராசி. மிக அருமையான கடவுள் ஆசீர்வாதம் தரக்கூடிய பீரியடாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். பெரிய லாபம் கிடைக்கலாம், பணம் பெருசாக கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்குறான்ல, லாபஸ்தான சனியை குரு பார்க்குறான்ல, அப்போ லாபம் கிடைக்கும், தொழில் வெற்றி கிடைக்கும். அப்போ டெஃபினட்டாக உங்கள் தலைவிதியை மாற்றி எழுதுற கூட வாய்ப்பு இருக்கான ஜாதகத்தில் பாருங்க. இப்போ என் ஜாதகத்தில் நான் செவ்வாய் வித்தில் ஜெயிக்கணும்னு இருக்கேன். இதே காலகட்டத்தில் செவ்வாய் குருமங்கள யோகமாக மாறிக்கிறான். அப்போ பியூட்டிஃபுல்லாக எனக்கு நடக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க. ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜி பாருங்க, இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம பார்க்கலாம், பிளான் பண்ணலாம். என்றைக்குமே ஒரு வருஷத்தில் என்ன அடைய முடியுமோ அதை நம்ம மூணு மாதத்தில் அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு வருஷத்தில் நாலஞ்சு மடங்கு ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ அந்த நாலஞ்சு மடங்கு ஜெயிக்கலாங்க பொழுது ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஜெயிச்சா கூட பெனிஃபிட் தானே. அது மாதிரி பிளான் பண்ணி அடிக்க வேண்டிய காலம் இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள். இதன் பிறகு அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறேன். இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்களில் நாலாம் வீட்டில் குரு மிதுன் ராசியில் வர்க்கோர்த்தம யோகம், பெரிய யோகம்னு சொல்ல முடியாது. அதன் பிறகு மூன்றாம் வீட்டில் வந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு ஜனவரி டு முப்பத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஆறு நாட்கள் மூன்றாம் வீட்டில் வந்து நவாம்சத்தில் குரு இருக்கான். அப்போ இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் என்ன மாதிரி பலன் தரப்போகுதுன்னா, இப்போ முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் தலைவிதியை மாற்றி எழுதப்படும் கடவுள் ஆசீர்வாதம்னு சொன்னேன். இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் உங்கள் அறிவும் உங்கள் திறமையும் உங்கள் புத்திசாலித்தனமும் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கும். தொழில் யோகம் இருக்கு, தொழில் விருத்தி இருக்கு, அறிவு விருத்தி இருக்கு, பெரியவங்க ஆசீர்வாதம் இருக்கு, உடம்புல இருக்கக்கூடிய நீண்ட கால தடைகள் விலகுது, தொழில் வெற்றி கண்டிப்பா இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கான். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்திலும் இருக்கான். அப்போ டெஃபினட்டாக தொழில் வெற்றியும் தொழில் லாபமும் இருக்கு. அப்போ முதல் நாற்பத்தொம்போதுக்கும் இந்த நான் இந்த ஐம்பத்தஞ்சு நாளைக்கு என்ன வித்தியாசம்னா ரொம்ப சிம்பிள் வித்தியாசம். சம்டைம்ஸ் உடம்பு மனசு லைட்டாக திணறும், ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜ். இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்கலாம், இந்த வாரம் நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கலாம், ஒரு பார்ட் ஒரு ஒரு பணம் வரும் ரெண்டு மூணு பார்ட்டாக பிரிஞ்சு வரலாம். பட் டெஃபினட்டாக இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு சரளமான வாழ்க்கைக்குள்ளார போறீங்க. ஏன்னா மீன ராசிக்கு திரிகோணாதிபதி யாரு?
குருவும் செவ்வாய். அப்போ அந்த குருவும் செவ்வாய் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிறாங்க. குருமங்கள யோகத்தில் இருக்கிறாங்க, செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறான், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறான். அப்போ இந்த காலகட்டத்தில் குரு வந்து நாலாம் வீட்லையும் மூன்றாம் வீட்லையும் இருக்கிற பொழுது, நாலாம் வீட்டில் இருக்கிற குரு வந்து தன் சொந்த வீட்டை பார்க்குறான். நவாம்சத்தில் மூன்றாம் வீட்டில் வந்து குரு வந்து சேர்ற பொழுது, அதாவது ஜனவரி மாதத்தில் நவாம்சத்தில் மூன்றாம் வீட்டில் குரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் தொழில் லாபம். அப்போ டெஃபினட்டாக இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் சின்ன சின்ன ஜிக்ஜாக்கோட சேர்ந்த அருமையான காலம். திருமணம் சுபகாரியங்கள் சான்சஸ் இருக்குது, நல்லது நடக்கிற சான்சஸ் இருக்குது, உடம்பு மனசு ஜெயிக்கிற சான்சஸ் இருக்குது, நல்லது இன்னும் அழகாக வேகமாக எடுத்துகிட்டு போகிற சான்சஸ் இருக்குது, இடம் மாறதுக்கும் சூழ்நிலை மாற்றிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னா இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கொஞ்சம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டீங்கன்னாங்க நீங்கள் நூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் மேலே ஜெயிக்கலாம். ஜாதகத்தை பாருங்கள், அஸ்ட்ராலஜியில் கைடன்ஸ் வாங்குங்க. ஏன்னா உங்களுடைய மனதை இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்குற போது ஒரு அஸ்ட்ராலஜி உட்காந்து பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, more than half an hour பேசும்பொழுது உங்களுடைய concentration more than half an hour ஒரு இடத்துல குவியுது. நீங்கள் ஜெயிக்கிறீங்க, இப்படி ஜெயிக்கிறீங்க, அப்படி ஜெயிக்கிறீங்கன்னு குவியிற பொழுது அது உங்களுடைய ஆழ்மனதில் போய் பதிஞ்சிடும். அப்போ ஆழ்மனதில் போய் அஸ்ட்ராலஜிட்ட பேசுறது பதியிற பொழுது அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். ஸோ அந்த மாதிரி பதிய வைக்கக்கூடிய சக்தி உள்ள நல்ல அஸ்ட்ராலஜர் இருந்தால் you can carrier. இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம ஜாதகம் பார்க்கலாம், நல்லா பாசிட்டிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதை இன்னும் பிளான் பண்ணி எப்படி ரீச் ஆகலான்னு பார்க்கலாம், பல மடங்கு ரீச் ஆகலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இப்போ நான் கடைசி பாட்டுக்கு போகிறேன். ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு குரு வந்து புனர்வருஷம் ஒன்றாவது பாசாரத்துக்கு வர்றாரு. நவாம்சத்தில் மேச ராசியில் குரு, நாலாம் வீட்டில் குரு வக்கரம். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ராசியாக குரு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, ஆயிரம் மேச ராசியில் இருக்கிறது. அப்போ இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் பியூட்டிஃபுல்லான முப்பத்தி ஒன்பது நாட்கள் கிட்டத்தட்ட முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் மாதிரி இருக்கும். எதனால என்ன, ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கும்போது குடும்ப விருத்தி, அந்தஸ்து, மரியாதை, தொழில் விருத்தி. காரணம் நீங்க குரு பாருங்க தொழில் ஸ்தானாதிபதி, நவாம்சத்துல ரெண்டாம் வீட்டுல இருந்து பத்தாம் வீட்டை பார்க்கலாம் தொழில் ஸ்தானத்துல. ராசி சாட்டில் நாலாம் வீட்டில் இருக்கிற குரு வக்கரம் பெற்ற குரு தொழில் ஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்க்குறான். அப்போ தொழிலில் எந்த குறையுமே இல்லை. தொழில் அறிவு, தொழில் திறமை, தொழில் வெற்றி நல்லா போகுது. பெரியவங்க ஆசீர்வாதம், வயதுக்கு மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம், அது சரியா போகுது. லைட்டாக அந்த ஜென்ம சனி ஆக்சுவலி உங்களுடைய உடம்பை மனசையும் தொந்தரவு பண்ணலாம். காரணம் சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். ஆனால் கேது பார்வை இருக்கு உங்களுக்கு. அப்போ அந்த கேது பார்வை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். உங்களை ஒன்றும் உடம்பை தொந்தரவு பண்ணாமல் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணும். கேது வந்து சுக்கிரன் சாரத்துலேருந்து பார்க்குற பொழுது உங்களுடைய வயிறு, உடம்பு, அழகு இதெல்லாம் கெடக்கூடாதுங்கிறதா விதி. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் அந்த சனி கெடுக்கிறார். அதே டைம்ல ராகு விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவருக்கு சம்டைம்ஸ் வக்கர குரு பார்க்கறாங்கிற பொழுது சுப விரயத்தை தான் ராகு கொடுப்பார். அப்போ இது ஏதோ ஒரு வகையில இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களை அறிவு ரீதியாக ஜெயிக்க வைக்குது. தினசரி வாழ்க்கையில் சின்ன சின்ன ஜிக்ஜாக் தவிர எந்த தவறுமே இல்லை. அப்போ நீங்கள் நல்லா பிளான் பண்ணி அடிக்கணும். நான் இந்த வீடியோடைய ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி where is our mind there we are living. இப்போ உங்கள் உங்கள் குடும்பத்திலேயோ உங்கள் நண்பர்களையோ யாராச்சும் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அதை பற்றி நீங்கள் அதிகமாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த டிஸ்கரேஜ்மெண்ட்டை உங்களுடைய ஆழ்மனது கொண்டு போய் சேர்த்திட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ மறுபடியும் நீங்கள் தொடர்ந்து அந்த டிஸ்கரேஜ்மெண்ட்டுக்குள்ளாரே போயிட்டு இருப்பீங்க. அதிருப்தியிலா வாழ்க்கையை தொடர்ந்து அர்த்தம். போன மூணு நாள் என்ன நடந்துச்சோ அது அடுத்த மூணு நாள் நடக்கும். உங்கள் மனதில் என்ன இருக்குதோ அதான் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ மனதில் இந்த மாதிரி நெகட்டிவான விஷயத்தை கொண்டு போய் பதிய வைக்காதே, பாசிட்டிவான விஷயங்களை பதிய வைங்க. நல்ல புக்ஸ் வாங்கி படிங்க, ஔவையார் பாடல் படிங்க. நீங்கள் வந்து திருக்குறளுடைய அந்த கருத்தை பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு திருக்குறளும் என்ன அர்த்தம்னு படிச்சுட்டே இருங்க. டெய்லி ஒரு நாலு திருக்குறள் படிச்சு பாருங்க. நீங்கள் ரூபியினுடைய கவிதைகள் படிச்சு பாருங்க, அர்த்தத்தை என்னன்னு படிச்சு பாருங்க. காதல் சாவது இல்லைங்கிறார், காதல் சாகவே சாகாதுங்கிறார், காதலுக்கு மரணமே இல்லைங்கிறார் ரூமி. காதல் மரணம் அடையாதுங்கிறார். அப்பாவுக்கு சாவு இல்லைங்கிறார், அம்மாவுக்கு சாவு இல்லைங்கிறார், காதலிக்கு சாவு இல்லைங்கிறார், மனைவிக்கு சாவு இல்லை, கணவனுக்கு சாவு இல்லைங்கிறார். படிச்சு பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்போதான் நல்ல கருத்துல புஸ்தகங்கள் படித்து மனதை தெளிவுபடுத்திட்டு உங்கள் கோலை நோக்கி பயணம் பண்ணுங்க. இது ஒரு அருமையான காலம். தியானம், வெற்றி, பெரிய வாழ்க்கை வேணும்னா நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்க. அஸ்ட்ராலஜிலாம் பேசுவோம், பிளான் பண்ணலாம், ரீச் பண்ணலாம். எக்ஸலண்ட்டாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய பியூட்டிஃபுல்லான நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் மீனராசிக்கு, நம்ம மீனராசிக்கு. Welcome friends, thank you.